பில்லை கட்டுங்க. சொல்லுங்க சார்.
ஜேஇயை பார்க்கணும்.
ஜெய் பார்த்துலாம் சார், ஃப்ரீயாக தான் இருக்காரு. என்ன மேட்டர்?
இல்லை
இல்ல, எங்க வீட்ல நேத்து நைட்ல இருந்து கரண்ட் இல்ல.
எந்த ஏரியாம்மா?
சக்தி நகர்.
ஓ, நீங்கள் தான் லட்சுமிகாந்தனா?
ஆமாம்.
ஜெய் ரொம்ப பிஸியாக இருக்காரு, உங்களை போயிட்டு அப்புறம் வர சொன்னாரு.
இல்லை, நான் பார்த்துட்டு தான் போவேன்.
அப்படியா?
ம்.
சரி, அப்போ போய் வெயிட் பண்ணுங்க. போங்க சார்.
குபேரர் இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்காரு. உட்காரு.
பா.
ம். பார்க்காத அங்கெல்லாம் எல்லாம் மோசமான ஆளுங்க.
நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. கீழே என்னோட கார் இருக்கு, அதிலே போய் இறங்கிக்கோ. நாளைக்கு வந்துடுவல்ல?
கண்டிப்பா.
இதே டைமுக்கு வந்துடாத, சரியா?
சார் வணக்கம். சார் வணக்கம்.
பேபி பார்த்துக்கோ.
முக்கியமான மீட்டிங்ல இருக்காரு.
இருக்கேன். பாய். நாளைக்கு வந்துடணும்.
சார் வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
என் பேர் லக்ஷ்மிகாந்தன்.
ஓ, நீங்க தானா அது?
ஆமாங்க.
ஒண்ணு பண்ணுங்க, லஞ்சுக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்க சாப்பிட்டு வந்துருங்க, நானும் சாப்பிட்டு வந்துடுறேன்.
இவ்வளோ நேரம் உள்ள ஒன்று நீங்கள் சாப்பிடலீங்களா?
இல்ல, இனிமே தான்.
சரிங்க.
முதல்ல ரூமுக்கு ஸ்கிரீனை போடணும்.
Follow me.
கொடுங்க கொடுங்க.
இந்தாங்க சார் நீங்க கேட்டது.
கரெக்டான டயத்துக்கு வந்திருக்கோம். எல்லாத்தையும் கேப்சர் பண்ணுங்க.
Yes sir.
Sir கொஞ்சம் சிரிங்க, நாளைக்கு எல்லா மேகசின்லயும் வரப்போகுது.
சார் சார் யார் சார் நீங்க?
I am from vigilance.
Me too.
Me டூவா?
அதெல்லாம் இல்ல, பட்ட பகல்ல ஆபீஸ்ல வச்சு லஞ்சம் வாங்கிருக்கீங்க. உங்களை கையும் களவுமா பிடிச்சிருக்கோம்.
சார் லஞ்சம்லாம் வாங்கலீங்க சார்.
பின்ன லஞ்சா வாங்குனீங்க? லஞ்சம் தான் வாங்குனீங்க.
இல்ல இல்லைங்க மேடம்.
அப்ப பணம் வேணாமா சார்?
போயா.
No, நீங்க போக கூடாது. எடுங்க அந்த பணத்தை, கொண்டாங்க.
ஐயோ,
இதுல கொஞ்சம் பவுடர் போடுங்க.
அப்படியே என் மூஞ்சிலையும் கொஞ்சம் போட்டு. நான் சொன்னது ஃபாரன்சிக் பவுடர்.
என்கிட்ட இருக்கிறது ஃபேஸ் பவுடர்.
ஐ மீன் கைரேகை கண்டுபிடிக்கிற பவுடர்.
இந்த மூஞ்சிக்கு இதுவே ஓவர், கொடுங்க.
Is it okay? Yes, கண்டுபிடிச்சிட்டேன். கன்ஃபார்மா இது லஞ்ச பணமே தான்.
நான் எப்ப கூப்பிட்டாலும் வருவீங்களா?
நீங்க எங்க கூப்பிட்டாலும் வரேன்.
இந்த ஏஜுக்கு இந்த பேச்சு ரொம்ப ஓவர். வாயை தொடச்சுக்கோங்க.
ஹலோ, அவங்க என்ன ஹோட்டல்ல ரூம் போடுற வரீங்களா நான் கேட்டாங்க. கோர்ட்டுக்கு எப்ப கூப்பிட்டாலும் சாட்சி சொல்ல வரீங்களான்னு கேக்குறாங்க. வர்றேன் வரலன்னு சொல்லணும். அதை விட்டு நீங்க எங்க கூப்பிட்டாலும் வரேன்றா, அதுவும் உன்னோட வயசான அம்மாவை பார்த்து. Sorry officer, get out.
Hello, T3 police ஸ்டேஷனுங்களா? Inspector இருக்காரா?
என்ன விஷயம் சொல்லுங்க.
இங்க விஜிலன்ஸ் ஆபீசர் சொல்லிட்டு 3 பேர் வந்திருக்காங்க. எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. நீங்க கொஞ்சம் வந்து விசாரிக்க முடியுமா?
இன்ஸ்பெக்டர் வெளியில போயிருக்காரு, நான் உடனே வரேன்.
Okay sir.
எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
எதையுமே தீர்த்துட்டு பேசுறவன் தான் இந்த கணேசன்.
சார், பேட்ச்ல சிவராமகிருஷ்ணன்லயே போட்டுருந்துச்சு. நீங்க பேரை மாத்தி கணேசன் சொல்றீங்க சார்.
யோ, நீ சிபிஐ ஆபீசரா நான் சிபிஐ ஆபீசரா? நீ பாரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க, நான் தான் கேள்வி கேட்கணும், நீ தான் பதில் சொல்லணும். நீ பாரு கேள்வி கேட்டுட்டே இருக்க, நீ என்ன பெரிய மயிரா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க என்ன பத்தி? அமைதியா இருந்தா எப்படி? அவன் இப்படி கேட்கலாமா?
சார் மாட்டுங்க சார்.
நான் ஏன் மாட்டிக்க போறேன்? நான் மாட்டி விட்டு தான் மறுவேளை பார்ப்பேன்.
காதுல மாட்டுங்க சார்.
இந்த வயசுல நான் காதல்ல மாட்டி என்னையா பண்ண போறேன்?
சார் போன் எங்க அடிக்குது பாருங்க.
ஐயோ, நான் காதுல மாட்டாமே தான் பேசுறேன்.
போன் வெளிய எங்கேயோ அடிக்குது.
பை the by, நீங்க அளவுக்கு அதிகமா கையாடல் பண்றீங்கன்னு எங்களுக்கு நிறைய புகார் வந்திருக்கு.
சார், போலீஸ் வந்திருக்கு.
இங்க ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு? வாங்க கான்ஸ்டபிள்.
வணக்கம் சார். சார், அவர் கான்ஸ்டபிள் இல்ல, இன்ஸ்பெக்டர்.
ஹலோ, அவர் உங்களுக்கு தான் இன்ஸ்பெக்டர், எங்களுக்கு எப்போதுமே கான்ஸ்டபிள் தான்.
உலகமே நாடக மேடை, அதுல நாமெல்லாம் நடிகர்கள்னு சொல்ல வராரு
அப்படின்னு சொல்லலாம்.
என்ன சொல்றாங்க?
எப்போதுமே நாங்க தான் போலீஸ கூப்பிடுவோம். ஆனா எங்க வேலையை மிச்சப்படுத்திட்டீங்க. எங்களுக்கு தெரியாம எங்களை மாட்டி விட நீங்க போன் பண்ணி கூப்பிட்டு இருக்கீங்களா?
ஐயோ சார், நான் கூப்பிடல சார், அந்த படுவாவி பியூன் தான் சார் கூப்பிட்டான்.
யார் யா படுவாவி? சார், இந்த ஆளு தான் படுவாவி. 50,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு வெறும் 2000 ரூபாய் கொடுக்குறாரு சார். இந்த ஆளு முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
ஓகே, உங்க ஆளே அப்ரூவல்
சார், சார், நான் புள்ள குட்டிக்காரன் சார், என்ன மன்னிச்சு விட்டுருங்க sir.
Sir, is it sir? நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம் சார். ஓகே சார், நாங்க ஆபீஸ் கூட்டு வந்துடுறோம் சார். இந்த ஆளு லஞ்சம் வாங்குறது மட்டும் இல்ல சார், பெரிய ஃப்ராடா இருப்பான் போல இருக்கு. யாரோ மிஸ்டர் லட்சுமிகாந்தனா, அவர் வீட்ல இந்த ஆளோட பவரை மிஸ்யூஸ் பண்ணி அவர் வீட்டு பவரை கட் பண்ணிருக்கான். நம்ம சீஃப் ஆபீசரும் லட்சுமிகாந்தனும் ஃப்ரெண்டு போல.
அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது, அரெஸ்ட் ஹிம்.
கன்ஃபார்ம்.
சார், கொஞ்சம் நேரம் பாருங்க சார், பவர் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. யோ, நிக்கிறியா? போய் அங்க போட்டு சார். வெளியில தெரிஞ்சா என் மான மரியாதை எல்லாம் போயிரு சார், வெளியில தலை காட்ட முடியாது சார்.
இந்த தலையை வெளியே காட்டினா என்ன, காட்டல என்ன?
மேடம் கோவப்படாதீங்க மேடம். சார், நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மேடம் ரொம்ப கெஞ்சுறாரு, பார்த்து ஏதாவது பண்ணுங்களேன் மேடம்.
வேணும்னா பாவம் பார்க்கலாம் சார். எங்க தொழிலுக்கு எங்களால துரோகம் எல்லாம் பண்ண முடியாது.
ஓ, அப்போ ஒண்ணு வேணா பண்ணலாம். இனிமே என் பதவியை மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன், நான் இனிமே லஞ்சம் வாங்க மாட்டேன், இனிமே ஒழுங்கா நடந்துக்குவேன் அப்படின்னு எழுதி கொடுங்க.
சார், நீங்க எதுவும் பண்ண மாட்டேன்னு அவர் ஏன் எழுதி தரணும்? அவர் செய்ய மாட்டேன்னு அவர் எழுதி கொடுக்கணும் சார்.
ஐயோ, அவர் எதுவும் செய்ய மாட்டாருன்னு அவரே எழுதி கொடுக்க சொல்றேன் சார்.
அது அவர் சொல்ல மாட்டேங்கிறாரே.
என்ன சார் சொல்றாரு அவரு?
இப்ப அவர் சொல்றது முக்கியமா இல்ல உன் வேலை முக்கியமா?
என் வேலை தான் சார் முக்கியம்.
அப்ப எழுதி குடியா.
உடனே எழுதி தரேன் சார்.